Legend Saravana ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியை ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் 1000 தள்ளுபடி மே 12 வரை.
திடீர் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்ட ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமான நிறுவன ஊழியர்கள் 30 பேர் பணிநீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். மத்திய அரசுக்கு சொந்தமான ஏர் இந்தியா மற்றும் ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமான போக்குவரத்து நிறுவனங்களை டாடா குழுமம் 2022ஆம் ஆண்டு வாங்கி சேவையை தொடர்ந்து வருகிறது. இந்நிலையில் ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமான நிறுவன நிர்வாகத்தை கண்டித்து விமானிகள் உட்பட 200க்கும் மேற்பட்ட பணியாளர்கள் திடீர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் நாடு முழுவதும் 80க்கும் மேற்பட்ட ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமானங்கள் ரத்து செய்யப்பட்டன. ரத்து செய்யப்பட்ட விமானங்களுக்கான பயண கட்டணம் முழுமையாக திரும்ப அளிக்கப்படும் எனவும் விரும்பும் பயணிகளுக்கு மற்றொரு நாளில் பயணம் செய்ய ஏற்பாடு செய்யப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சுமார் 30 ஊழியர்களை ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் நிறுவனம் பணிநீக்கம் செய்துள்ளது. கேபின் குழு ஊழியர்கள் மேலும் சிலரை பணிநீக்கம் செய்ய திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது.